ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். பொதுவாக இந்த அமெரிக்காவை கண்டுபிடிச்சது, அப்புறம் இந்தியாவுக்கு வந்து வந்து அவர் தான் மொத மொதல் வந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் பேசும்போது கொலம்பஸ், வாஸ்கோடகாமா இவங்க பேர்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது ரீசெண்டாக ஒரு சில விஷயங்கள் நான் படித்தேன். கேரளாவில் வாஸ்கோடகாமாவை வில்லனாவே வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னது வாஸ்கோடகாமா அவர் பெரிய ஆள், இந்தியாவோட அந்த ரூட்டை கண்டுபிடிச்சது அவர் தான், முதல் European European to step on இந்தியாலாம் இன்னும் பெருமையாலாம் நான் படித்தோம் அப்படிங்கும்போது இதெல்லாம் வேற என்னமோ நீ சொல்றியே அப்படின்னு பார்க்கும்போது ஹிஸ்ட்ரியை போய் ஒரு சில ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி பார்க்கும்போது வேறு சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் வாஸ்கோடகாமா யார், எதுக்காக யூரோப்பியன் வந்துட்டு அங்கே யூரோப்பை சேர்ந்தவர்கள் வந்து எதுக்கு இந்தியாவில் வந்து லேண்ட் பண்ணணும், ப்ளஸ் இங்கே வந்து என்னத்தை பண்ணாங்க, ஏன் கேரளாவில் இன்ன வரைக்கும் வாஸ்கோடகாமா மேலே ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கடுப்புலாம் இருக்குதுன்றது வந்து ஏன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? இந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கதையை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன விஷயம் புரிய வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியா அப்படின்றது எவ்வளவு ரிச்சான ஒரு கண்ட்ரியாக இருந்துச்சு, எவ்வளவு வந்துட்டு ஒரு மாதிரி கிட்டத்தட்ட உலகத்துக்கே இந்தியா வந்துட்டு சோறு போட்டிருக்க முடியும், அந்த அளவுக்கு பயங்கர ப்ராஸ்பராக பயங்கர ஒரு ஒரு செல்வ செழிப்போடு இருந்த ஒரு இந்தியா பிரிட்டிஷ் வந்ததுக்கப்புறம் மொத்தத்தையும் சுரண்டிட்டு போயிட்டான். ஸோ ஆதங்கம் தான், என்ன பண்ணுறது. சரி, ரைட், ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இதை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எதுக்குப்பா யூரோப்லேருந்து எதுக்குப்பா இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் வந்துட்டு மெயினாக ஒரு கேள்வி வருது. சாரி, மெயினாக ஒரு ஆன்சரும் நமக்கு வந்துட்டு கிடைக்குது. டர்க்கி என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல கான்ஸ்டன்டினோப்பிள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்த வந்துட்டு கேப்சர் பண்ணுறாப்புல. அதை கேப்சர் பண்ணுறதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, இந்த யூரோப்பியன் அந்த யூரோப்பை சேர்ந்தவர்களாம் வந்துட்டு இந்தியாவுக்கு வர்ற அந்த சீ ரூட்டை வந்து பிளாக் பண்ணிடுறான். அதாவது டர்க்கி மட்டும்தான், அந்த ஆட்கள் மட்டும்தான் இந்தியாவுக்கு வரணும், இங்கேருந்து ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா அவன் மட்டும்தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்து தரணும், அவன் விற்கிறது தான் விலை, அவன் விற்கிறதா வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மோனோபோலியை வந்துட்டு டர்க்கியை வந்துட்டு கொண்டு வராப்புல. டர்க்கியும் ஒரு சில நாடுகளும் கூட சேர்ந்து. சரி, ஓகே, இப்போ என்ன பில்டப்லாம் பயங்கரமாக இருக்குது அப்படி என்னடா இந்தியாவிலேருந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஸ்பைசஸ், இந்த மிளகு, அப்புறம் அந்த சீரகம், அந்த மாதிரி வந்துட்டு ஸ்பைசஸ் வந்துட்டு இப்போ நம்ம பெருசாக கிடச்சிருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த காலத்தில் ரொம்பவே வந்துட்டு விலை மதிப்பற்றதாக இருந்திருக்குது ஸ்பைசஸ், பெருசாக மற்ற நாடுகளில் கிடைக்காமே இருந்திருக்கு. ஸோ அப்படிங்கும்போது இந்தியாவில இருந்து தான் எக்ஸ்போர்ட்டெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஓகேயா? ஸோ அதனால இப்போது இங்கே டர்க்கிலோ அந்த நாடுகள்லாம் வாங்கிட்டு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதிக பயங்கர அதிகமாக ரேட்டை விற்று விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா வேற எங்கேயும் கிடைக்காது, அவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கு. ப்ளஸ் டர்க்கி வந்து அந்த கான்ஸ்டன்டினோப்பிள்ன்ற இடத்த வந்து ஆக்குபை பண்ண காரணத்தினால அந்த சீ ரூட்டும் பிளாக் பண்ணிடுறான். இதனால இப்போ இந்தியாவுக்கு எப்படா போகிறதுன்ற ஒரு பெரிய குழப்பமே வந்துடுது யூரோப்பியன்ஸுக்கு. சரி, ஓகே, அதுக்கு தான் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, நம்ம இந்தியாவுக்கு ஒரு சீ ரூட்டை கண்டுபிடிக்கிறோம். நம்ம வந்து இந்த டர்க்கி மாதிரி இந்த மாதிரி மிடில் மேன்ட்டு வந்து வியாபாரம்லாம் பண்ணாமல் டைரெக்டாக இந்தியாவிலே போய் அங்கே சரக்கு வாங்குகிறோம், நம்ம வியாபாரம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அதன் காரணமாக தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குழு ஒன்று முக்கியமாக போர்ச்சுகலில் வந்துட்டு ஃபார்ம் பண்ணுறாங்க. அது யார் ஹெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இமானுவல் வல் இமானுவல் ஒன் அப்படின்ற ஒரு ராஜாவுடைய ஆட்சியில் நடக்குது. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, கிட்டத்தட்ட ஒரு இடத்துல ரெண்டு கப்பல்ன்றாங்க, இன்னொரு இடத்துல மூணு கப்பல்ன்றாங்க. ஸோ இது வேணால் வச்சுக்கலாம். ஒரு மூணு கப்பலில் பேசிக்காக ஒரு மூணு நாலு கப்பல் வந்துட்டு அனுப்புகிறாங்க. எதுக்குன்னா நீங்கள் வந்து இந்தியாவுக்கு போங்க, இந்தியாவோட சீ ரூட்டை கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி அங்கேருந்து ஸ்பைசஸ்லாம் நீங்கள் வந்து கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நிறையா கப்பல்லாம் போயிருக்குது, ஆனால் சக்ஸஸே ஆகலை. இந்த முறை இந்த கப்பல்களுக்கு ஹெட்டாக யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா Vasco da Gama. இப்போ தான் தலைவன் உள்ளே வராரு. ஸோ வாஸ்கோடகாமாவோட தலைமையில் இந்த மூணு நாலு கப்பல்கள் என்ன பண்ணுதுன்னா போர்ச்சுகல்ல இருந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கிளம்பி இந்தியாவை நோக்கி பயணம் வந்து மேற்கொள்ளுது. ரொம்ப ஹார்ஷான இது, ஏன்னா ரெகுலர் ரூட்ஸ் வந்து தெரியல, இது வந்து புது ரூட், இவங்களே கண்டுபிடிச்சி தான் போகணும் அப்படின்றதுனால அப்படியே ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபைனலாக ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு என்ன பண்ணுறாங்கன்னா கேரளாவுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மே மாதம் வாக்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கேரளாவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மூணு நாலு கப்பலை வந்துட்டு அவங்க கடல் கீழே அங்கே பக்கத்துலேயே அந்த நங்கூரம் போட்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அவங்க அங்கேருந்து வர்றதுக்கு முன்னாடியே இந்த பக்கம் மலபார் அந்த கரையோரமாக இருக்கிற இந்த மீனவர்கள் ப்ளஸ் மக்கள்லாம் வந்து அந்த கப்பலை விசிட் பண்ணுறாங்க. விசிட் பண்ணோடனே இவங்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி சந்தோஷம். ஏன்னா இந்தியா அப்படின்றது நம்ம கல்ச்சரே பார்த்தீங்கன்னா யாராவது வந்தாங்கன்னா அவங்கள சூப்பராக வந்துட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வந்து உபசரிக்கிறது, அவங்கள பார்த்துக்கிறதுலாம் அவங்களெல்லாம் மிஞ்ச முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அங்கேருந்து வந்த வாஸ்கோட காமாக்கும் பயங்கர வரவேற்பு கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் இவர் போய் அந்த கோழிக்கோடில் இருக்கிற அந்த ராஜாவெல்லாம் போய் வந்து மீட் பண்ணுறாப்புல. ஸோ மீட் பண்ணி அங்கேயும் நல்ல உபசரிப்புலாம் கிடைக்குது. அந்த டீலிங்லாம் ஒரு மாதிரி நல்லா சூப்பர் அப்படிலாம் பேசுகிறாங்க. பேசிட்டு வாஸ்கோடகாமா அவருடைய ஒரு டீலிங்கை முன்வைக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு உங்ககிட்ட இந்த ஸ்பைசஸ்லாம் நான் வந்துட்டு ட்ரேட் பண்ணணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன், பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் வந்துட்டு ஏதாவது நீங்கள் வந்துட்டு ஒரு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இனிஷியலாக ஒரு மாதிரி நல்ல டேர்ம்ஸில் பண்ணலான்ற மாதிரி பேசினதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் இருந்த அரபை சேர்ந்த இந்த ஸ்பைசஸ் வியாபாரிகள் அவங்களாம் வந்துட்டு அதிருப்தி ஆகிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோழிக்கோடு ராஜாக்குமே வந்துட்டு அதுக்கப்புறம் பெருசாக அந்த டீலில் எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை போல், அவரும் வந்து இல்லை பெருசாக எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிராகரிச்சிடறாரு. இதனால் வந்து வாஸ்கோடகாமா காண்டாடுற காண்டாயிராப்புல. பட் இருந்தாலுமே இந்த வந்துட்டோம் இல்லையா, எதாவது கொஞ்சம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனால ஒரு சில ஸ்பைசஸ் மட்டும் இங்கிருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ திருப்பியும் திருப்பியும் வந்துட்டு போர்ச்சுகலுக்கே போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ட்ராவலுக்கு அப்புறம் அவங்க வந்து போர்ச்சுகலையும் போய் அடைஞ்சிடுறாங்க. அடைஞ்சதுக்கப்புறம் இவங்க இங்கேருந்து ஒரு ஸ்பைசஸ்லாம் எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, அதை வந்துட்டு சேல் பண்ணுறாங்க.
சரி, ஓகே, இது வரைக்கும் ஓகேயா? இப்போ ஸ்பைசஸ் சேல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஸ்பைசஸ்ஸு எவ்வளோக்கு சேல் பண்ணாங்க அப்படின்னா, இனிஷியலாக இந்த போர்ச்சுகல்லேருந்து இந்தியாவுக்கு ஒரு கப்பல் பயணத்தில் வந்தாங்க இல்லையா, அந்த கப்பல் பயணத்துக்கே ஃபண்டு பண்ண முடியாமல் ஒரு நிலையில தான் வந்துட்டு அப்போது இருந்துச்சு அவங்க நாடுகள் எல்லாமே. ஸோ ஒரு மாதிரி வந்துட்டு இப்போ திருப்பியும் ஸ்பைசஸ்லாம் கொண்டு போயிட்டாங்க, சேலும் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு அவங்க எடுத்துகிட்டு போன கொஞ்சோண்டு ஸ்பைசஸ் சேல் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பயணம் மேற்கொண்டாங்க இல்லைங்களா, அங்கேருந்து இங்கே வந்துட்டு போனாங்கல்ல, அந்த பயணத்துக்கு ஏற்பட்ட செலவை விட அறுபதுலேருந்து எழுபது மடங்கு அதிகமான ஒரு ப்ரைஸ்க்கு அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வந்துட்டு சேல் செய்யப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்தியாவில் கேரளாவில் ஒரு இத்தினூண்டு அரசர், அவர் கொடுத்த இத்தினூண்டு ஒரு பொருள் வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ப்ராஃபிட்டை கொடுத்துருக்கு அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் இந்தியா எவ்வளோ பெரிய ஒரு பிஸ்தாவாக இருந்திருக்கணும். எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு போயிட்டானுங்க, நாசம் போனாங்க. சரி, ஓகே, விடுங்க. ஸோ இதை பார்த்தோன்னே அங்கே பயங்கரமான ஷாக்கு, ஆடங்கொப்ப மவனே, ஏன்னா அது இப்படி போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. சரி ரைட் ஓகே, இது வேலைக்காவது நம்ம போய் ஒரு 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 வாரம் ஒன்று வந்து பண்ணுவோம், போய் மொத்தத்தையும் சுரண்டிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ பிரிட்டிஷ்க்கு முன்னாடி இவனுங்க வேறு வரானுங்க. இப்போ போர்ச்சுகல் கிளம்பி கப்பலை இது எடுத்துகிட்டு வாஸ்கோடகாமாவோட தலைமையில் வந்து கிட்டத்தட்ட இந்த இருபது கப்பல்கள், அதுவும் இந்த போர் அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு கப்பல் திருப்பி வருது. திருப்பி எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு அந்த வாக்கில் வந்து திருப்பியும் கேரளா கரைக்கு வருது. வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல மெரின்னு சொல்லிட்டு ஒரு ஷிப் இருந்திருக்கு. அந்த ஷிப் என்ன ஷிப்புன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷிப்பில் தான் இந்தியாவில் இருக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வந்துட்டு அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஷிப்பு. இப்போ அந்த ஷிப்பை போட்டு தாக்கி அதில் இருந்த மக்கள்லாம் கொன்று அங்கேருந்த கோல்டு சில்வர்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்த ஸ்பைசஸ்லாம் கொள்ளையடிச்சு ஊருக்குள்ளே வரானுங்க. இப்போ ஊர் ஃபுல்லாக பயங்கர பரவமாக கலவரமாக போயிட்டு இருக்குது. முக்கியமாக அந்த கோழிக்கோடு ஆள அந்த ராஜாக்கள் எல்லாருக்கும் ஒரு மாதிரி டஃப் ஆகிடுது, ஏய் யார்ரா அவன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து வாஸ்கோடகாமா டீலிங்கும் பேசுகிறாப்புல, இந்த மாதிரி ஏய் இனிமேல் நான் தான் அவங்ககிட்ட வந்துட்டு இந்த ஸ்பைசஸ் ட்ரேட்லாம் பண்ணுவேன், இந்த அரபெல்லாம் துரத்தி விட்ரு அப்படின்னு சொன்னதுமே அந்த இடத்துல ஒரு போர் ஒரு வாரன்றது நடக்குது. ஸோ அதில் வந்துட்டு வாஸ்கோடகாமா அந்த கேரளா இருக்கிற அந்த அரசர்களை வந்து தோக்கடிக்கவும் செஞ்சிடறான். அதுக்கப்புறம் அவன் ஒரு மாதிரி கிட்டத்தட்ட அந்த ஸ்பைசஸ் ட்ரேடை வந்து ஆரம்பிக்கிறான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு சில வருடங்கள் அது கண்டினியூ ஆகுது. ஒரு மாதிரி ஆயிரத்தி தொ ஐநூற்றி நாலாம் வருடம் பார்த்தீங்கன்னா over the time Vasco da Gama அப்படின்ற வந்துட்டு ஒரு மாதிரி நோய்வாய்ப்பட்டு இறந்தும் போகிறான். ஸோ இதுதான் வாஸ்கோடகாமாவுடைய கதை. அவர் எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தார், எதற்காக வந்தார், ஃபைனலி எப்படி மாண்டார் அப்படின்றத. நான் கூட இதை பற்றி கேள்விப்படுறதுக்கு முன்னாடி வாஸ்கோடகாமான்றது ஒரு ஹீரோவா சூப்பர் பெரிய ஆள் அப்படின்னு மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் எனிவேஸ் அவனும் பிரிட்டிஷ் மாதிரி நம்மளை வந்து சுரண்டி திங்க ஆசைப்பட்டு வந்தான். பட் எனிவேஸ் யா, இதுதான் வந்து ஹிஸ்ட்ரி. Thank you for வாட்சிங் this video. மீண்டும் வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.